நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குருமுருகன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். அது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் அடிச்சு விட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது அந்த முக்கியமான விஷயம் என்ன தம்பி அப்படின்னு சொன்னீங்கன்னா, சீமான் அண்ணன் சொல்கிறது தான் அந்த உலகத்தில் பல இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. அவர் ஒரு அரசியல் தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள், அண்ணன்கள், அக்காக்கள் எல்லாம் ஒவ்வொரு நேரமும் முக்கியமான நிகழ்வு நடக்கும்போது புகழ்கிறது வழக்கம். அது புகழ்ச்சின்னு சொல்ல முடியாது, அண்ணனுடைய அந்த வார்த்தைகள் உலகத்தில் உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்களை அப்பப்போது பதிவு செஞ்சு வருவாங்க. அந்த விதத்தில் இன்றைக்கி ஒரு விஷயம் என்னென்னாக்கா, உலகத்தில் பல நாடுகளில் தூய்மையான காற்றை பாட்டில் அடைச்சி விற்பனை செய்ய வந்தாச்சு. தூய்மையான காற்று பாட்டில் அடைத்து வியாபாரம். அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார், ஒரு நாள் குடிக்கிற தண்ணியையும் காற்றையும் விற்பான், அன்னைக்கு வந்து சீமான்கிற முகம்தான் அவனுக்கு ஞாபகம் வரும்னாரு. சொன்ன மாதிரியே வருது இல்லையா? காற்றை வந்து விற்பனை செய்கிறாங்க. அதனால் கொஞ்சம் மரக்கன்றுகள் நடுறதுக்கான வேலைகளெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகளை ஆதரிக்கணும். இன்றைக்கி நாட்டில் மரக்கன்று நடக்கூடிய கட்சியாக இருக்கிறது நிஜத்தில் சரிதானா? உண்மையிலே மரக்கன்று நடுறது, பனை விதைகள் நடவு செய்கிறதெல்லாம் நாம் தமிழர் கட்சியாக இருக்குது. மற்றதெல்லாம் நடுறாங்க எங்கன்னா பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்து லட்சக்கணக்கில் விளம்பரம் கொடுத்து அங்கே நடுறாங்க. அதனால் கொஞ்சம் மக்கள் வந்து எதிர்கால சந்ததிகளுக்காகவாது யோசித்து, உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்கள் வீட்டிலேயாவது உங்களுக்காகவாது ஒரு மரம் நடுங்க அப்படிங்கிறத இந்த சீமான் தம்பி உங்கள்கிட்ட அன்பாக கேட்டுக்கிறேன். அப்புறம் அன்றைக்கி நம்ம பார்க்க வந்த முக்கியமான விஷயம் என்னென்னாக்கா, அதிமுக காரங்களுக்கு கோபமே வராதா அப்படின்ட்டு ஒரு சின்ன கேள்வி. இந்த ரஜினி படத்தில், பாஷா படத்தில் நினைக்கிறேன், அதில் கேட்பாங்க உங்களுக்கு கோபமே வராதா அப்படின்னு கேட்ட மாதிரி இந்த அதிமுக காரங்களுக்கு கோபமே வராதான்னு எனக்கு புரியலை. ஏன் இன்னமும் பாஜக காரங்க இவ்வளோ தூரம் பேசுகிற வரைக்கும் விட்டு வச்சுருக்கீங்க? அதாவது விட்டு வச்சுருக்கீங்கன்னா அவங்களை எதிர்த்து ஏன் பேசுகிறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி வெகுஜன மக்கள் அப்படின்ற பார்வை இருக்கு இல்லையா, அங்கேருந்து உங்ககிட்ட கேட்கணும்னு விரும்புகிறேன். நாங்கள் வேறு கட்சியாக கூட இருக்கட்டும், சரிதானே, சீமான் தம்பிகள் வேறு கட்சியாக கூட இருக்கட்டும், அந்த இடத்துல இருந்தால் கூட உங்களுக்காக ஏதோ ஒன்று யோசிக்கிறோம். சரி, என்ன இது இப்படி அதிமுகவை இவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்க, ஒரு ஆள்கிற அரசு ஒரு வார்த்தை கூட அவங்களை எதிர்த்து பேசுகிறதுக்கு அவங்களால முடியலையே ஏன் அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. எதனால் எதிர்த்து பேச முடியலை நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஏன்னு சொன்னால் நான் என்ன பார்க்குறேன்னா, 60 தொகுதிகள் வந்து பாஜக கேட்கும், நாங்கள் சொல்கிறவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுகவின் முதலமைச்சர் வேட்பாளர் வேணால் எடப்பாடி பழனிசாமி இருக்கலாம், ஆனால் நாங்கள் சொல்கிறவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறாங்க. இது எப்படி கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு தெரில. ஒன்று, அதிமுகவோட கூட்டணி வசம் நான் நிற்க போகிறோமா நிற்க மாட்டோமா அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலை. ஆனால் இந்த சமயத்தில் மந்திரிகள் ஒரு சில முடிவுகளை கரெக்டாக அறிவிக்கிறாங்க.
நீங்கள் கவனிச்சுன்னா தெரியும், அண்மையில் நடந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாக பேசியிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த கூட்டு ஆட்சி அதுக்கெல்லாம் ஒத்துவர மாட்டோம், கூட்டு மந்திரி சபை அதுக்கெல்லாம் மக்கள் விரும்ப மாட்டாங்க, நாங்கள் அதுக்கெல்லாம் ஒத்துவர மாட்டோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் போட்டி போடுங்க, எங்கள் சார்பில் இருந்து மந்திரிகள் எங்ககிட்ட தான் இருப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. மந்திரிகள் தெளிவாக சொன்னாலும் தொண்டர்கள் தொண்டர்படை ஒன்றும் பேசலை. எதுக்காக பாஜகவை கண்டு சுமூகமான ஒரு இணக்கமான போக்கை வைக்கிறீங்க அப்படிங்கிறது புரியலை. ஒவ்வொரு கட்சியினரும் பாஜகவை நாங்கள் உள்ளே சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்றத தெளிவாக சொல்கிறாங்க. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கூட பாஜக வந்து ஒரு தீய சக்தி, அதோட கூட்டணி வச்சுக்க கூடாதுங்கிறத பகிரங்கமாக பேசின வீடியோக்கள்லாம் பழசு இருக்குது, தேடி பாருங்கள். நம்ம பாஜகவுக்கு எதிரான மனநிலையை எப்பவும் வச்சுக்கணுமாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, எதிரான வேலைகளை செய்யும்போது எதிரான மனநிலையை வச்சு தான் ஆகணும். அவங்களுடைய தத்துவ நிலைப்பாடு தவறாக இருக்குது, அதனால தான் அவங்கள எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. மற்றபடி அவங்களும் நம்ம சொந்தக்காரங்க தான், நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களாக தான் பாஜகக்காரங்க இருப்பாங்க. ஆனால் அவங்கள எதிர்க்கணும் அப்படின்னா அவங்க நல்லது செஞ்சால் அவங்கள ஆதரிக்கலாமே. அவங்க நல்லது செய்கிற தவிர மத்த எதையுமே எல்லாத்தையுமே செய்கிறாங்க, சரிதானா? பொதுவாக ஊரில் இருக்கிற எல்லாத்தையுமே நீ வா இந்து, நீ வா இந்து, நீ இவன் கிறிஸ்தவன் அவங்ககிட்ட சேராத, இவன் வந்து முஸ்லீம் இவங்ககிட்ட சேராதுன்னு அந்த பிரிவினையை தான் தூண்டு வைக்கிறாங்களே தவிர, வாங்க நம்ம எல்லோரும் இந்து தான், சரி ஓகே, ஒரு பெரிய இந்து காலேஜ் இருக்கா, இந்த காலேஜில் கூடிய எல்லா பசங்களுக்கும் நம்ம இலவசமாக சொல்லிக் கொடுப்போம், இந்துக்கள்லாம் வாங்க ஒன்று சேருங்க, இலவசமாக பள்ளிக்கூடம் படிப்போம்னு அப்படி சொன்னால் எல்லோரும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது, வரலாம். அப்படி அவங்க சொல்கிறதுக்கு விருப்பப்படலை. இந்துக்களே வாங்க கூடி போய் என்ன செய்யலாம், கிறிஸ்தவ முஸ்லீம்கிட்ட என்று சண்டை போடலாம் அப்படிங்கிறது இணையத்தில் சண்டை தான் போட்டுட்ருக்காங்க. நிஜத்துலையும் அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்களே தவிர ஒரு ஆரோக்கியமான மனப்போக்கு அவங்க இது வரைக்கும் எந்த இடத்துலையும் பேசவில்லை. அதனால் பொதுவாக ஒரு விமர்சனம் வருது. இன்னும் ஒரு சில விஷயங்கள் என்னென்னாக்கா, ஒரு கட்சி இன்னொரு கட்சியை வந்து கூட்டணி வைக்குது வைக்கலை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னொரு கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் இவங்க தான் டிசைட் பண்ணுவாங்கிறாங்க. அப்போ உங்கள் கட்சி என்னப்பா முதலமைச்சருக்கு நிற்காதா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்க வேண்டியிருக்குது இல்லையா? இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து அண்ணன் சீமான் முதலமைச்சராக நிற்பார் அப்படிங்கிறது ஒவ்வொரு உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயந்தான். அவர் தான் அந்த கட்சியை வளர்த்து கொண்டு வந்து இவ்வளோ பெரிய தூரத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அவர் தான் முதல்வர் வேட்பாளருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதிமுகவில் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் சமீப காலமாக அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டி முடிவெடுப்பாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அறிவிச்சாச்சு. ஆனால் பாஜக சொல்லுது, நாங்கள் வந்து எங்கள் கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம் அப்படிங்குது. சரி, அப்போ நீங்கள் அதிமுக கூட்டணி இல்லையா அப்படின்னு கேட்டால் அது நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படிங்குது. இதெல்லாம் என்ன அர்த்தத்தில் கொண்டு வந்து சேர்க்குதுன்னு புரியலை. நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வேற வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே ஒரு கருத்து திணிப்பெல்லாம் நடத்தி அடிக்கடி வீடியோ போட்டு ரஜினி அவர்கிட்ட பேசினேன், ரஜினி வந்து ரஜினி காட்டக்கூடிய முதல்வர் வேட்பாளர் யார், இந்த மாதிரி தான் கொண்டு வந்து பேசுகிறார். அப்போ அதிமுக ரெண்டாக உடைக்கிறதுக்கான வேலைகளை யார் செய்கிறான்னா நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுது. இதை வந்து வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு வெகுஜன மக்களாக பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அதிமுகவினுடைய தொண்டர்கள் வெறும் வாக்காளர்களாக மட்டும்தான் இருக்கிறாங்களோ, கட்சியின் மீது தீவிர பிடிப்பு அற்றவர்களோ அப்படிங்கிறத புரிய வைக்குது. எங்களுக்கு நீங்கள் தீவிர பிடிப்பு இல்லாமல் தோற்று போனால் எங்களுக்கு லாபம் தான். எங்களை பொறுத்தளவுக்கு சீமான் அண்ணன் வெற்றி பெறணும், அது எங்களுக்கு ரொம்ப அவசியம். ஆனால் இன்னொரு கட்சி வந்து இவ்வளவு தூரத்துக்கு ஒரு பாஜக விட்டு வைக்குது. 60 சீட்டுகள் நாங்கள் கேட்போங்கிறாங்க. சரி, ஓகே, 60 சீட்டு திடீர்னு எடப்பாடி கொடுத்துட்டா கூட நிற்கிறதுக்கு வேட்பாளர் இருக்கா நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக போயிட போகிறாங்க. 60 சீட்டுக்கு வேட்பாளர் இருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. உங்களுக்கு இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள். 60 சீட்டுக்கு வேட்பாளர் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படி நினைக்கக்கூடியவங்களாம் லைக் பண்ணுங்கள். 60 சீட்டு கேட்போம், நாங்கள் சொல்கிறவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நம்ம என்ன கேட்போம்? 60 சீட்டு இல்லை, 234 நீங்கள் நின்றுங்க, தனிச்சே நின்றுங்க, நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் நீங்களே அறிவிங்க. ஒரு முறை தனிச்சு போட்டிட்டு உங்கள் ஸ்ட்ரென்த்து, உங்கள் பலத்தை காமிச்சிட்டு நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் இந்திய வாழ்கிற கட்சி, எங்களால் எல்லாம் முடியும், இந்துக்களை வாங்க ஒன்று கொடுங்க, ஓகே. ஒரு முறை உங்கள் ஸ்ட்ரென்த்தை நிரூபிச்சுட்டு உங்களுக்கான வாக்கு வங்கியை நிரூபிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து எங்கிட்ட 60 கேளுங்க, 100 சீட்டு கூட கேளுங்க அப்படின்னு எதுக்காக அதிமுக தொண்டர்களால் பேச முடியலை அப்படின்ட்டு தெரியல. காரணம் என்னென்னா, நான் நினைக்கிறேன், ஒன்று வந்து உங்ககிட்ட நேர்மை இல்லை, ரெண்டாவது எப்படியாவது ஜெயிக்கணும், அதுக்கு யாராவது ஒரு 2 சீட்டுக்கு கூட்டணி வச்சாலும் பரவாயில்லை அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. கொள்கையில் பலவிதமான சமரசம் பண்ணிக்கிறது தான். வரவன் போகிறவெல்லாம் அவங்கள ஏச்சி பேசுகிறான். ஒரு பக்கம் டிஜிட்டல் போர்டு மாரிதாஸ் வீடியோ போட்டுட்டு திராவிட கழகங்கள் கட்சிகளெல்லாம் அழிக்கணுங்கிறான். இன்னொரு பக்கம் அதிமுகனுடைய கூட்டணி வேணுமா வேண்டாமாங்கிறத இந்த கட்சிகள் சொல்கிறதில்ல, உறுதிப்படுத்தி சொல்கிறதில்ல. ரஜினியை தலைவராக அதிமுகவுக்கு கொண்டு வர்றதுக்கு பேசுகிறாங்க. அது எப்படிங்க? அந்த கட்சியில் அடிப்படை உறுப்பினராகலை, அந்த கட்சிக்கு ஒரு போஸ்டர் ஒட்டலை, அந்த கட்சி கூட்டத்துக்கு ஒரு பிரச்சாரம் பண்ணலை, ஆனால் ரஜினிகாந்த் வந்து அதிமுக தலைவராயிரணும். கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பேசுனாங்களா இல்லையா? இதெல்லாம் வந்து எப்படி நடக்குதுன்னா, ஆள் இல்லாத கட்சி ஆட்டையை போட்டலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நடக்குது. இதை கொஞ்சம் அதிமுக தொண்டர்கள் தேர்தல் நேரத்தில் ஒரு தக்க பாடம் புகட்டணும். எதுக்காக அப்படின்னு சொன்னால், உண்மையிலே அவங்க உங்கள் கட்சி சார்பாக உங்கள் கட்சியோட கூட்டணி வச்சு போட்டி போட்டால் கூட பாஜக போட்டி போடக்கூடிய இடங்களில் நீங்கள் அவங்களுக்கு ஒரு பலத்த பின்னடைவை கொடுத்தா நிச்சயம் எதிர்காலத்தில் பாஜக உங்கள் மேலே ஏறி சவாரி பண்ணாது. அது வந்து ஒரு பொய்க்கால் குதிரை. பாஜக சொந்த காலில் நிற்க முடியாது. சொந்தமாக முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாது. நோட்டாவை தாண்டுற அளவுக்கு வாக்கு வங்கி கொண்ட எந்த சட்டமன்ற தொகுதியும் அவங்களுக்கு கிடையாது. அவங்களால நோட்டாவை சொந்தமாக தாண்ட முடியாது. இதுதான் யதார்த்த உண்மை. யாரோட ஒருத்தரோட கூட்டணி வச்சு தான் அவங்களால வாழ முடியும். ஒட்டுச்செடி, அந்த ஒட்டுச்செடியை காட்டி ஏன் இப்படி பயப்படுறீங்க? நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் இருக்குது. அந்த உங்களுடைய வாக்கு சதவீதத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்க வளர பார்க்குறாங்க. அது உங்களை திட்டிக்கிட்டே வளர பார்க்குறாங்க. உங்கள் மேலே ஏறி சவாரி பண்ணி உங்களையே குறை சொல்லி கழகங்கள் இல்லாத ஆட்சி அமைப்போம்னு உங்கள் கூட கூட்டணி வச்சுக்கிறது. இது வந்து அதிமுகவுடைய தொண்டர்கள் கவனத்துக்கு. பாருங்கள், நம்முடைய Annamalai IPS குறை சொல்கிறாரு, Kishore k swamy குறை சொல்கிறாரு, கழகங்கள் இல்லாத ஆட்சி அமைப்புன்னு. எல்லாரும் கழகங்கள் இல்லாத ஆட்சி அமைப்புன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஏன் ஒரு முறை கழகங்கள் இல்லாத தனியாக நின்று பாருங்களேன் அப்படின்னு எதுக்காக அதிமுக தொண்டர்களால் பேச முடியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத உங்களோட கருத்துக்களை அங்கே சொல்லுங்கள்.
எது எப்படியோ இந்த அல்ற சில்லறைகள்லாம் பேசக்கூடியது, அதாவது Kishore k swamy, இந்த டிஜிட்டல் போர்டு தாசு, இந்த யூடியூப்பில் பேசக்கூடிய சில அல்ற சில்லறைகள்லாம் பேசுகிறதெல்லாம் பாஜகவின் இறுதி முடிவு கிடையாது அப்படிங்கிறத உண்மையில் பாஜகவினுடைய அரசியலை கணிக்கிறவங்களுக்கு தெரியும். பாஜகவினுடைய இறுதி முடிவுங்கிறது தமிழகத்தை பொறுத்தளவுக்கு சுப்பிரமணியன் சுவாமி அவர் கையிலும் ரங்கராஜ் பாண்டே அவருடைய கையிலும் தான் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. பாருங்கள், நீங்கள் தமிழகத்தின் பாஜகவினுடைய உண்மையான முடிவு இந்த ரெண்டு பேர் தவிர வேறு யார்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கள தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி.